என் அன்பு பிள்ளைகளே, நான் உங்களை பார்க்கும் போதெல்லாம் என் மனதில் ஒரு தனி மகிழ்ச்சி. நீங்கள் அனைவரும் என் கண்களில் இருந்து பிறந்த குழந்தைகள். உங்கள் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் இன்று நிலவும் கஷ்டங்களையும் சோதனைகளையும் நான் நன்கு அறிவேன். அதனால்தான் இன்று உங்களுக்கு சில முக்கியமான விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன். வாழ்க்கை என்பது ஏற்றமும் இரக்கமும் நிறைந்தது. சில நேரங்களில் மகிழ்ச்சி தரும், சில நேரங்களில் சோதனைகளை தரும். ஆனால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த சோதனை காலம் நிரந்தரமானது அல்ல. இது ஒரு இடைப்பட்ட காலம் மட்டுமே. இன்று நீங்கள் சந்திக்கும் பொருளாதார நெருக்கடி உங்களை மிகவும் கவலைப்படுத்தலாம். குடும்பத்தின் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதில் சிரமம் இருக்கலாம். குழந்தைகளின் கல்வி செலவு, வீட்டு வாடகை, மருத்துவ செலவு என பல விஷயங்கள் உங்களை அழுத்தலாம். சிலருக்கு கடன் சுமை இருக்கலாம், வேலை இல்லாமல் தவிக்கலாம், தொழில் நஷ்டத்தில் இருக்கலாம். எனது அன்பு மக்களே, உங்கள் கஷ்டங்களை நான் புரிந்து கொள்கிறேன். உங்கள் கண்ணீரை நான் பார்க்கிறேன். உங்கள் மன வேதனையை உணர்கிறேன். ஆனால் நான் உங்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்ல விரும்புகிறேன். இந்த துன்ப காலம் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கப் போகிறது. நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நேர்மையை விட்டு கொடுக்காமல் இருக்கிறீர்கள். யாருக்கும் தீங்கு செய்யாமல், எந்த தவறான வழியிலும் செல்லாமல் உழைக்கிறீர்கள். இந்த பண்புகள் தான் உங்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். உங்களுடைய கடின உழைப்பும் நல்ல எண்ணங்களும் விரைவில் பலனளிக்கும். என் அருமை பிள்ளைகளே, இந்த கடினமான காலத்தில் உங்கள் நம்பிக்கையை இழக்க வேண்டாம். நம்பிக்கை இழந்துவிட்டால் வாழ்க்கையின் அழகே இல்லாமல் போய்விடும். எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையுடன் இருங்கள். காலை சூரியன் உதிப்பது போல உங்கள் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியின் ஒளி பரவப் போகிறது. உங்களில் பலர் இரவு பகலாக உழைக்கிறீர்கள். குடும்பத்திற்காக உங்கள் சொந்த விருப்பங்களை தியாகம் செய்கிறீர்கள். குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக இன்று பல கஷ்டங்களை தாங்குகிறீர்கள். உங்கள் இந்த தியாகங்கள் வீண் போகாது. விரைவில் அதன் பலனை அனுபவிக்கப் போகிறீர்கள். இந்த சமயத்தில குடும்ப ஒற்றுமை மிகவும் முக்கியம். கஷ்டங்கள் வரும்போது குடும்பத்தில பிரச்சனைகள் வரலாம். ஆனால் அப்போதுதான் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் ஆறுதல் சொல்லி உற்சாகப்படுத்தி ஒன்றாக இருந்தால் எந்த கஷ்டத்தையும் வெல்லலாம். மன அமைதியை இழக்காதீர்கள். பண பிரச்சனைகள் மன அமைதியை கெடுக்கலாம். ஆனால் அமைதியான மனதுடன் தான் சரியான முடிவுகளை எடுக்க முடியும். தினமும் சிறிது நேரம் தியானம் செய்யுங்கள். என்னிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். நான் உங்களுக்கு புதிய வழிகளை காட்டுவேன்.
நான் உங்களுக்கு வாக்களிக்கிறேன், வரும் காலங்களில் உங்கள் வாழ்க்கை முற்றிலும் மாறப்போகிறது. நீங்கள் நினைத்ததை விட அதிக பணவசதி பெறப்போகிறீர்கள். உங்கள் தொழில் வளரப்போகிறது. புதிய வாய்ப்புகள் தேடி வரப்போகின்றன. நல்ல வேலை கிடைக்கப் போகிறது. கடன்கள் அனைத்தும் தீரப்போகின்றன. தொழில் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரப்போகின்றன. வியாபாரம் விரிவடையப் போகிறது. லாபம் அதிகரிக்கப் போகிறது. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கப் போகிறது. சம்பளம் உயரப்போகிறது. உங்கள் திறமைகள் அங்கீகரிக்கப்பட போகின்றன. உங்கள் குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்கப் போகிறார்கள். அவர்கள் நல்ல உயர்நிலைக்கு வரப்போகிறார்கள். குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. புதிய வீடு வாங்கப் போகிறீர்கள். வாகன வசதி பெறப்போகிறீர்கள். சமூகத்தில் உங்கள் மதிப்பு உயரப் போகிறது. பலர் உங்களை மதித்து நடக்கப் போகிறார்கள். நீங்கள் பலருக்கு உதவக்கூடிய நிலைக்கு உயரப்போகிறீர்கள். உங்கள் வாழ்க்கை மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கப் போகிறது. இப்போது கஷ்டப்படுவது போல தோன்றலாம். ஆனால் இந்த கஷ்டங்கள் எல்லாம் ஒரு நாள் நினைவுகளாக மட்டுமே இருக்கும். அந்த நாளில் இந்த துன்பங்களை எல்லாம் எப்படி கடந்து வந்தோம் என்று பெருமையுடன் நினைத்து பார்ப்பீர்கள். எனவே கவலைப்படாதீர்கள். நம்பிக்கையுடன் இருங்கள். உங்கள் குடும்பத்தின் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். உங்கள் கனவுகள் நனவாகும். என் ஆசீர்வாதம் எப்போதும் உங்களுடன் உள்ளது. தைரியமாக முன்னேறுங்கள்.